கல்யாணன்னு ஒரு வைசியன் சிந்து தேசத்தில் வசிச்சு வந்தான். அவனோட மனைவி பேர் இந்துமதி. தான தர்மங்கள் செய்யறதுல சிறந்தவங்களான அவங்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். மகன் பிறந்த 12வது நாள் ஜோதிடர்கள் பலரையோ அழைச்சி வந்து அவனுக்கு பெயர் சூட்டி ஜாதகத்தை கணிச்சான் கல்யாணன். தன்னோட மகனுக்கு வல்லாளன்னு பெயர் சூட்டுனான். மிகுந்த செல்வ செழிப்போடு வளர்க்கப்பட்டான் வல்லாளன். ரொம்பவுமே துடுக்குடனும் சுறுசுறுப்புடனும் அவன் விளங்குனான். தன்னுடைய தோழர்களையெல்லாம் அழைச்சிக்கிட்டு ஊருக்கு வெளியில இருக்கிற தோப்புக்கு அவன் விளையாட போயிடுவான். வல்லாளனுக்கு விநாயகர் கடவுள்கிட்ட அளவற்ற பக்தி இருந்துச்சு. அதனால பிள்ளையாருக்கு பூஜை செஞ்சு விளையாடுறத ஒரு வழக்கமாகவே அவன் கொண்டிருந்தான். அந்த தோப்புக்குள்ள ஒரு பாறாங்கல் கிடந்துச்சு. அதை விநாயகராகவே பாவித்தான் வல்லாளன். அதுக்கு தண்ணீரால தினமும் அபிஷேகம் செய்தா. கந்தல் துணி ஒன்று ஆடையை அணிவிச்சான். காட்டு செடிகளில் பூத்திருந்த மலர்களை எல்லாம் பறிச்சு வந்து தொடுத்து மாலையாக்கி சூட்டுனான். அதுக்கப்புறமா தன்னுடைய தோழர்களோடு அமர்ந்து கொண்டு ஸ்ரீ விநாயகர் தோத்திர பாடல்களை பாடுவான். அப்புறமா அவங்க எல்லாரும் சேர்ந்து விநாயகரை தூக்கிட்டு அந்த தோப்பு முழுவதும் ஊர்வலம் வருவாங்க. நாளாக நாளாக இது விளையாட்டாக இல்லாமல் நிஜ வழிபாடாகவே மாறிப்போச்சு. பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அவங்கவுங்களோட வீட்டில் இருந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து ஆராதனைகள் செஞ்சாங்க. தேங்காய் உடைச்சாங்க. பொறி, அவல், கடலை இதையெல்லாம் நிவேதனமாக படைச்சு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. ஒரு நாள் அவங்க அந்த விநாயகரை ஆராதிப்பதில் உச்சத்தை அடைஞ்சாங்க. விநாயகருக்கு ஓலைகளை கொண்டு ஒரு பந்தலை அமைச்சாங்க. தென்னங்குருத்துகளால் அந்த தோப்பு முழுவதும் தோரணங்கள் கட்டுனாங்க. குடம் குடமாக தண்ணீரால் அபிஷேகம் செய்யப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் பால், தேன், தயிர், சந்தனம் மாதிரியான பொருட்களாலும் அபிஷேகம் செய்யப்பட்டுச்சு. பிள்ளைகளெல்லாம் கூடி பஜனையும் செஞ்சாங்க. அவங்களுக்கு உற்சாகத்தில் நேரம் போனதே தெரியலை. மாலை பொழுதே ஆகிடுச்சு. பிள்ளைகள் இன்னமும் வீடு திரும்பலையே அப்படின்னு அன்னைமார்கள் எல்லாம் கவலைப்பட்டாங்க. தங்களுடைய பிள்ளைகளை வல்லாளன் தான் விளையாடுறதுக்கு கூட்டிட்டு போனா அப்படின்னு சொல்லி வல்லாளனுடைய வீட்டுக்கு போய் சண்டையும் போட்டாங்க. இந்துமதி அவங்க கிட்ட, என் பிள்ளை வல்லாள நிச்சயமா உங்களுடைய பிள்ளைகளை தவறான வழியில அழைச்சிட்டு போக மாட்டா அப்படின்னு உறுதி சொன்னான். அப்ப கல்யாணன் வீட்டுக்கு வந்தான். அவன்கிட்டவோ மற்ற பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் சண்டை போட்டாங்க. அதனால கல்யாணன் ஆத்திரமடைஞ்சா. ஊரார் பழிக்கிற நிலைக்கு ஆளாக்கி விட்டானே அப்படின்னு தன்னுடைய மகன் மேல கடுமையா கோபப்பட்டான். ஒரு மூங்கில் கம்பை எடுத்துக்கிட்டு தன்னுடைய பிள்ளைய தேடி கிளம்புனான்.
அப்படி அவர் கோபமா தோப்ப நோக்கி வந்துட்டு இருக்கிற காட்சிய மற்ற சிறுவர்கள் பார்த்துட்டாங்க. வல்லாளன் கிட்ட போய் சொன்னாங்க, வல்லாளா, உன்னுடைய தந்தை கையில மூங்கில் தடியோடு கோபமா வராரு, ஓடி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாலா திசைகளிலும் சிதறி ஓடுனாங்க. ஆனா வல்லாளன் ஓடல, தனியா நின்னான். நீயும் கெடுறதோட மட்டும் இல்லாம மற்ற பிள்ளைகளையுமா கெடுக்கிற அப்படின்னு சொல்லி வல்லாளனுடைய தந்தை அவனை அடிச்சாரு. வல்லாளனும் அடி தாங்காம அழுதுகிட்டே, அப்பா, நாங்கெல்லாம் விநாயகருக்கு இன்னைக்கு திருவிழா கொண்டாடி விளையாடணும் அப்படின்னு சொன்னான். சுத்தியும் பார்த்தாரு கல்யாணன். அவருக்கு இன்னமும் கோபம் அதிகமாச்சு. எல்லாத்தையும் பிச்சு எரிஞ்சாரு. வல்லாளன் தன் தந்தையோட கால்களை கட்டி கொண்டு அழுதான். அப்பா, நான் வீட்டுக்கு வரேன், விநாயகருக்கு படைத்தவற்றையெல்லாம் சேதப்படுத்தாதீங்க அப்படின்னு வேண்டுனான். ஆனா கல்யாணன் எதையுமே கேட்கல. எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு பிள்ளையார எங்காச்சும் தூக்கி எரிஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சு அந்த பாறைய பெயர் தெரிய முனைஞ்சா. ஆனா வல்லாளன் விடல. அப்பா, நீங்க மிகப்பெரிய பழிக்கு ஆளாக போறீங்க, தயவு செஞ்சு என்னுடைய விநாயகரை எதுவும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு கதறுனான். ஓ, எனக்கே நீ புத்தி சொல்லறியா அப்படின்னு சொன்ன கல்யாணன் வல்லாளனையே மறுபடியும் அடிச்சு துன்புறுத்தினாரு. வல்லாளனை தர தரன்னு இழுத்துட்டு போய் ஒரு மரத்துல கயிறு கொண்டு கட்டுனாரு. இப்ப உன்னோட விநாயகர் வந்து உன்னை காப்பாத்துறாரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வல்லாளனை அங்கேயே விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புனாரு கல்யாணன். வல்லாளன் விநாயகரை நினைச்சு கதறி துடிச்சான். விநாயக பெருமானே, உன்னையே எண்ணி நாளும் பூஜைகள் செஞ்சு வந்த, அதுக்கு இதுதான் தண்டனையா அப்படின்னு புலம்புனான். தந்தை மேலையும் அவனுக்கு வெறுப்பு வந்துச்சு. கணநாதரே, என்னுடைய தந்தை உனக்கு மிகப்பெரிய அபச்சாரம் செஞ்சிட்டாரு. நான் எத்தனையோ தடுத்து உன்னை தூக்கி தூர எறிஞ்சிட்டாரு. அவருக்கு உரிய தண்டனையை நீதான் கொடுக்கணும். கண்கள் குருடாகி வாய் பேச முடியாது, காதும் கேட்காம உடல் முழுவதும் நோயால பீடிக்கப்பட்டவரா அவரு துன்பப்படணும். அதுவே உம்மை நிந்தித்ததற்கு அவர் பெற வேண்டிய தண்டனையாகும் அப்படின்னு வேண்டுனான். இனியும் நான் உசுரோடு இருக்கணுமா அப்படின்னு நினைச்ச வல்லாளன் மூச்சை அடக்கி உயிர் விட துணிஞ்சான். அப்ப சிறு பையனுடைய உருவத்துல அங்க தோன்றினாரு விநாயகப் பெருமான். வல்லாளனை கட்டியிருந்த கட்டுக்கள் தானாகவே அறுந்து போச்சு. சிறு பையனுடைய தோற்றத்துல வந்திருக்கிறது பிள்ளையார் தான் அப்படிங்கிறது வல்லாளனுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. உடனே அவன் கால்கள்ல விழுந்து வணங்குனான். சுவாமி, நான் பெற்ற பாக்கியமே பாக்கியம் அப்படின்னு கண்ணீர் உகுத்து நின்னான். விநாயகரும் சிறு பிள்ளை தோற்றத்திலிருந்து மாறி தன்னுடைய உண்மையான உருவத்துல யானை முகத்தோடு காட்சி கொடுத்தாரு.
வல்லாளா, எனக்கு அபச்சாரம் செய்தவர்கள் அதற்கான தண்டனையினை அனுபவித்தே தீர வேண்டும். உன் தந்தை கல்யாணனும் அனுபவிக்கத் தொடங்கிவிட்டான். உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு விநாயகர் கேட்டாரு. இறைவா, இந்த தோப்பில் இருந்த பாறை ஒன்றைத்தான் தங்கள் உருவாக எண்ணி நான் நாளும் வழிபட்டு வந்தேன். தங்கள் அருள் என்றென்றைக்கும் அந்த பாறையில் நிலைத்திருக்க தாங்கள் அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு வல்லாளன் வேண்டுனான். விநாயகர் புன்னகையோடு, வல்லாளா, நீ விளையாட்டாக இங்கு திருவிழா நடத்தி மகிழ்ந்தாய். இனி இங்கே பெரிய திருவிழாக்கள் நடந்தேறும். உன் விருப்பப்படியே என்னுடைய அருள் என்றென்றைக்கும் இந்த இடத்தில் இருக்கும். இங்கே வணங்கி நிற்பவர்கள் அனைவரும் உன் போலவே எல்லா நலன்களையும் பெறுவார்கள் அப்படின்னு அருளி மறைந்தாரு. வீட்டுக்கு போகிற பாதி வழியிலேயே கல்யாணன் தன்னுடைய கண் பார்வையை இழந்தான். காது கேட்கல, வாய் பேச முடியாத நிலைமைக்கும் ஆளானான். உடல் முழுவதும் தோல் நோய் உண்டாகி தட்டு தடுமாறி வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அதுக்கு முன்னாடியே இந்துமதி கிட்ட வல்லாளனை கண்மண் தெரியாம கல்யாணன் அடித்து துன்புறுத்தியத மற்ற பிள்ளைகள் சொல்லி இருந்தாங்க. ஆனா இப்ப நிலைமையோ வேறு விதமா இருந்துச்சு. கல்யாணனுடைய நிலைமையை கண்ட இந்துமதி வாய் விட்டு கதறுனா. தங்களுடைய இந்த நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னு அவ அலறுனா. வல்லாளனுடைய நினைப்பு அவளுக்கு வந்துச்சு. உடனே அவ தோப்ப நோக்கி ஓடுனா. அவளை தொடர்ந்து மற்ற பெண்களும் போனாங்க. தோப்ப அடைஞ்சாங்க. அங்க அவங்க கண்ட காட்சிய அவங்களால நம்பவே முடியல. கல்யாணனால பிரிச்சு எறியப்பட்டவையெல்லாம் மறுபடியும் சீராகி இருந்துச்சு. விநாயகருக்கு முன்னாடி வல்லாளன் கண் மூடி தியானத்துல அமர்ந்திருந்தான். அவன் மேனியெல்லாம் காயம் ஏற்பட்டு ரத்தம் கசிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு இந்துமதி கேள்விப்பட்டா. ஆனா எந்த ஒரு சிறு கீறலும் கூட இல்லாம உடலெல்லாம் பிரகாசிக்க அமர்ந்திருந்தான் வல்லாளன். இந்துமதி ஓடிப்போய் வல்லாளனை கட்டிக்கொண்டா. வல்லாளா, நீ உடலெல்லாம் காயம்பட்டு கிடக்கிறாய் என்றல்லவா நான் கேள்விப்பட்ட. ஆனா இங்கு என்னுடைய கண்களையே நம்ப முடியலையே. நீ வணங்கிய கணநாதரின் அருள்தானே இவையாவும். உன்னுடைய தந்தை தன்னுடைய செயலுக்கு தண்டனை அடைந்து விட்டார். கண் பார்வை இழந்து காது செவிடாகி வாய் பேச முடியாத நிலைமையில் உடலெல்லாம் தோல் வியாதியினால் பீடிக்கப்பட்டு அவதியுறுகிறார் அப்படின்னு சொன்னான். வல்லாளன் தன்னுடைய தாய்கிட்ட, அன்னையே, விநாயகப் பெருமானை நிந்தனை செய்தவர்கள் ஒரு காலும் அதற்குரிய தண்டனையிலிருந்து தப்பவே முடியாது அப்படின்னு சொன்னான். இந்துமதி அதுக்கு, உண்மைதான் மகனே, தன்னுடைய பிள்ளையை நல்நெறிப்படுத்த வேண்டியது தந்தையின் கடமை அல்லவா? அதை நினைத்தே அவர் அங்கனம் நடந்து கொண்டார். நீ உன் பெருமானிடம் வேண்டி அவருடைய துன்பத்தை போக்க வழி செய்வாயாக அப்படின்னு சொன்னான்.
வல்லாளன் அதுக்கு, தாயே, முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு அபச்சாரம் செய்யலாமா? அதன் பயனைத்தான் தந்தையார் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இது மறுபிறவியிலும் தொடரும். இதற்கு வேறு மார்க்கம் இல்லை. விநாயகரின் அருள் ஒன்றினாலேயே இதனை சரி செய்ய முடியும்னு சொன்னான். வல்லாளா, நீ என்ன சொல்கிறாய் அப்படின்னு இந்துமதி அதிர்ந்து போய் கேட்டா. தாயே, நீவிர் மறுபிறப்பில் வல்லாளராஜன் என்ற மன்னனுக்கு மகளாக கமலை என்ற பெயரில் பிறப்பீர்கள். அப்போது என்னுடைய தந்தை தங்களுக்கு மகனாக தக்கன் என்ற பெயரில் பிறப்பார். அவர் பிறவியிலேயே ஊமை, செவிடு, குருடு என்ற குறைகளுடனும் உடலெல்லாம் தோல் வியாதியுடனும் பிறப்பார். 12 ஆண்டுகள் இந்த துயர்களையெல்லாம் அனுபவித்த பிறகு அரசரால் துரத்தப்பட்டு கானகம் புகுவீர்கள். அங்கே முட்கல முனிவரின் காற்று உங்கள் மீது படும்போது துயரங்கள் எல்லாம் நீங்கி சகல சௌபாக்கியங்களையும் பெறுவீர்கள் அப்படின்னு முடிச்சான். இதுக்கப்புறம் இந்துமதி வீட்டுக்கு வர சொல்லி வல்லாளனை வேண்டுனா. ஆனா அவனோ, தாயே, என்னை மன்னித்தருளுங்கள், எனக்கு இனிமேல் எல்லாமே இந்த சன்னிதானம்தான் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டா. வேற வழி இல்லாம இந்துமதி கலங்கிய மனதோடு தன்னுடைய வீட்டுக்கு திரும்பினா. இது நடந்த சில நாட்கள்லேயே அழகான விமானம் ஒன்று தோப்புல வந்து இறங்குச்சு. சில பூதகணங்கள் வல்லாளனுக்கு முன்னாடி வந்து நின்னுச்சு. நீங்கள் எல்லாம் யார் அப்படின்னு கேட்டான் வல்லாளன். பூதகணங்கள் அதுக்கு, ஸ்ரீ விநாயகப் பெருமான் தங்களை தமது இருப்பிடத்திற்கு அழைத்து வர சொன்னார்னு சொன்னாங்க. வல்லாளன் கணநாதரை மனமுருக வேண்டுனான். அதுக்கப்புறமா அந்த விமானத்துல ஏறி கிளம்புனான்.